Welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மொக்க கடி ஜோக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடற்கரையில் வீடு கட்டினால் என்ன ஆகும் தெரியுமா? என்ன ஆகும்னா பணம் செலவாகும். எந்த கடிகாரம் கரெக்ட் டைம் காட்டும் தெரியுமா? எந்த கடிகாரமும் காட்டாது, நாம தான் பார்க்கணும். ஒருத்தர் பதினஞ்சு மணி நேரம் நாற்காலியிலேயே உட்கார்ந்து இருந்தாராம். ஏன் தெரியுமா? ஏன்னா அவர் சேர்மேன். டாக்டர் ஊசி போட வரும்போது ஒருத்தன் தடுத்தானாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அது தடுப்பூசியாம். ஒருத்தன் தேர்வு அறைக்கு எக்ஸாம் ஹால் போயிட்டு திரும்பி வந்துட்டானாம். ஏன் தெரியுமா? ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாம். இந்த உலகத்தில ரெண்டு பேர் மட்டும்தான் நல்லவங்களாம். அது யார்? ஒருத்தன் செத்து போயிட்டான், இன்னொருத்தர் இன்னும் பிறக்கலையாம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.